அஸ்ஸலாமு அலைக்கும். பக்ரீத் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே அன்றைக்கி எடுத்தது. ஸோ பக்ரீத்துக்கு பார்த்திங்கன்னா தங்கச்சி ஃபேமிலி எல்லாருமே வந்துருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலையில் சாப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து இட்லிக்கு வச்சுருந்த கறி குழம்பு நிறைய இருந்துச்சு, அதே இன்றைக்கி வச்சாச்சு. அப்புறம் இந்த பக்ரீத்துக்கு என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் ஸ்வீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெட் அல்வா ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்பவும் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் குலோப் ஜாமும் அதே மாதிரி தான். ஜாமுன் ரெடி பண்ணதும் பார்த்திங்கன்னா பெரிய கண்ணாடி பாட்டில் வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு. பெருநாள் அன்றைக்கி தொழுதுட்டு வந்ததும் ஸ்வீட் ஏதாவது சாப்பிடுவோம். நேற்று கொஞ்சம் வேலை நிறைய இருந்ததுனால ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததே மறந்துட்டேன். அதனால் இப்போ தான் எடுத்து வெளியே வச்சுருக்கேன், இன்றைக்காவது பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து இட்லி அவிக்கலான்னு பார்த்தேன். நான் நேற்று இட்லி அவிச்சாச்சு. அப்புறம் இடியாப்பமும் பார்த்திங்கன்னா நேற்றே ரெடி பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி தோசை தான் ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றுறதுக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தோசைக்கல் இருக்குது. இருந்தாலும் புதுசாக ஏதாவது வாங்குவோம் அப்படின்னு இந்த தடவை டிமார்ட்டை வந்து ட்ரைப்ளே ஹனிகோம் தோசை தவா வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டு. ஸோ டிசைன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா திக்காக இருந்துச்சு, சீக்கிரமாக அடி பிடிக்காது தோசை ஊற்றும் போது. சரி, இந்த பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி வாங்கலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் யாராவது இந்த தோசை தவா பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து என்ன தோசை தவா எதுன்னு கேட்டுறக்கூடாது, அதனால தான் நானே சொல்லிட்டேன். இது வந்து ட்ரைப்ளே ஹனிகோம் தோசை தவா தான், ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பக்ரீத்துக்கு பெங்களூரில் தங்கச்சி தங்கச்சி ஃபேமிலியோட பார்த்திங்கன்னா கொண்டாடியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அன்றைக்கி எடுத்திருந்த பக்ரீத் விழாவுக்கு இன்ஷால்லா அடுத்த வாரம் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாமே ரொம்ப அவசரமாக முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா சிவாஜி நகர் கிளம்பிட்டோம். சிவாஜி நகர் போனோம் அப்படின்னா தான் எல்லா பொருளும் ஒரே இடத்துல வாங்க முடியும், ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் ஊருக்கு போனாலும் சரி, யாராவது இங்கே வந்தாலும் சரி, கண்டிப்பாக புர்கா வாங்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா இங்கே வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து புர்கா வந்து ரேட்டு இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும், கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ்க்கு கூட போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.